இப்போ ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து tvk.family அனைவரும் வெப்சைட்ல போய் வந்து உறுப்பினராக குடும்பம் குடும்பமாக சேர முடியும். அடுத்தது வந்து my TVK அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி இன்னையிலிருந்து வந்து உங்களுக்கு வந்து அது வந்து லான்ச் ஆகுது. அதோட முக்கியமான நோக்கம் சொன்ன மாதிரி 2,95,980 நிர்வாகிகள் அடுத்த 10 நாட்களுக்குள்ள நம்ம வந்து அதில் வந்து இணைந்து அதற்கான பணிகள் மாவட்ட ரீதியாக, மாநில ரீதியாக, ஒன்றிய அளவில், கிளை அளவில் பிஎல்ஏவுடைய மெம்பர்ஸ். நம்ம ஏற்கனவே ஒரு பயிற்சியில் நம்ம வந்து நமக்குள்ள பல உரையாடல்கள் இருந்துச்சு. எப்படி வந்து வீடுதோறும் சென்று இதில் முக்கியமாக ஒரு பதிவு, நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து ஓடிபி கேட்க போகிறதே கிடையாது. அது வந்து நம்மளுடைய மதுரையோடைய உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து மக்களோட வந்து நம்ம இணைய போகிறோம். அதோட சேர்ந்து உங்களுக்கான பணிகள் என்னென்ன, வாரம் வாரம் ஒவ்வொரு தலைவருடைய குறிக்கோள் என்னன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஆப் மூலியமா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் வந்து என்ன பணி செஞ்சிருக்காங்க, மக்களோட என்ன இணைந்திருக்காங்க, மக்கள் பிரச்சனையில என்ன வந்து ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, இல்ல போராட்டம் நடந்திருக்கு, போராட்டம் மட்டுமல்ல தீர்வு என்ன நம்ம கட்சி மூலியமா வந்து நிறைவேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு, அப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை வந்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நீங்க சொல்லி மாவட்டத்தையும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர், ஒன்றியம், கிளைக்கழகம், பிஎல்ஏ மெம்பர்ஸ் தலைவருடைய நேரடி கண்காணிப்பிலும் நேரடியா பேச முடியுங்கிற ஒரே கட்சி நம்மளுடைய கட்சி தான். இதுதான் தலைவர் சொன்ன முக்கியமான கட்டமைப்போட குறிக்கோள். என்ன வந்து வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ இல்ல ஒரு பொதுச் செயலாளர் லெவல்லையோ இல்ல ஒரு அடுத்த கட்ட நிர்வாகிகள் மட்டும் பார்க்கறது வந்து முக்கியம் இல்லை. என்னால நம்ம வந்து டைரக்டா அவங்க வாரம் வாரம் என்ன செய்யறாங்கிறத நான் கண்காணித்து அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துல என்னென்ன பணிகள் நம்ம வந்து கொடுக்கணுங்கிற ஒரு ஒரு உந்துதலோடு தான் இது வந்து கடந்த 4 மாசமா பல்வேறு மீட்டிங்ல தலைவர் வலியுறுத்தி தலைவருடைய ஆலோசனை பேரில் இதை வந்து இன்னைக்கு வந்து இன்றையிலிருந்து 2,95,980 நிர்வாகிகள் ஒன்றிணைந்து விட்டோம். இங்க வந்து தலைவர் சொன்னதுதான், இங்க ஹைராக்கிலாம் வந்து இல்லாம அவங்கவுங்க பணிகளை நம்ம வந்து செய்யக்கூடியது அவங்களுக்கான கட்டமைப்பை வலிமைப்படுத்தி நம்ம பக்கத்துல இருந்து உருவாக்கணுங்கிறதான் இதோடைய முக்கியமான. அதுக்கப்புறம் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன குறிக்கோள், வீடுதோறும் நம்ம வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வீடுதோறும் நம்ம எப்படி செல்லணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையெல்லாம் வந்து போன பயிற்சியில வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த மாதிரி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அந்த மதவாத கூட்டணிகள் திமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டை வந்து உருவாக்கிட்டுங்கிறத ஒரு காணொலியை பார்த்தீங்க. தலைவருடைய குறிக்கோள் நமக்கு தெரியும். இதை வீடுதோறும் நம்ம வந்து சென்று அதுக்கான பிரச்சாரத்தை வந்து நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க போறோம். அதுல முக்கியமான குறிக்கோள் ஆன்லைன் மெம்பராகவே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 கோடி பேர் 1.5 கோடி பேர் வந்துருவாங்க. நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் மூலியமா வீடுதோறும் சென்று, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தொகுதியில ஆவரேஜா 275 பூத் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து 200ல இருந்து 250 பூத்தை வந்து நம்ம வந்து 275 பூத்தையும் பார்க்கணுங்கிறது நம்ம குறிக்கோள். ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் 200 வீடுகளை நம்மளுடைய ஆதரவாளர்களா ஆல்ரெடி தலைவர் நமக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம போய் வீடு வீடா பார்க்கும் பொழுது நம்மளுடைய குறிக்கோளையும் நம்மளுடைய நிர்வாக திறமை எப்படி இருக்கும் எதிர்காலத்திலையும் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ அப்ப நம்மளுடைய குறிக்கோள் வரக்கூடிய அக்டோபர் மாசத்துக்குள்ள இல்ல நவம்பர் மாசத்துக்குள்ள 2 கோடி உறுப்பினர்களை நாம் அடைந்து விடணும். அதுல மித்த கட்சி மாதிரி போலியா கிடையாது. தலைவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த 2 கோடி பேரும் ஜாயின் பண்ணும் போது இந்த my TVK உடைய ஆப் மூலியமா சேரக்கூடியவங்க எல்லாருமே அந்தந்த பூத் லெவல்ல போய் கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த ஆப்பை வந்து உருவாக்கி இருக்கோம். ஸோ ஒரு மாவட்ட செயலாளருக்கு தெரியும் ஒவ்வொரு பூத்துலையும் புதிய புதிய உறுப்பினர்கள் எப்படி சேர்ந்திருக்காங்க, எவ்வளவு பேர் சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு இம்மிடியட் அன்னன்னைக்கே தெரியும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் தலைவர் வந்து ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, அதுல தொகுதி வாரியா 234 தொகுதியும் தலைவர் நேரடி கண்காணிப்பில எந்தெந்த மாவட்ட செயலர் அதிகமான உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துல மக்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க, சில இடத்துல கம்மியா இருந்தா இம்மீடியட்டா தலைவரே உங்களுடைய அவருடைய போன் மூலியமா உங்களை தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து அதுக்கான ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கவும் தான் தலைவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. சோ மக்களிடம் நம்மளுடைய குறிக்கோள் 2 கோடி பேர். அந்த 2 கோடி பேர் உறுப்பினரா சேர்ந்துட்டோம், முடிஞ்சிச்சா? கிடையவே கிடையாது. தலைவருடைய அடுத்த குறிக்கோள் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டுல 5 கோடி பேரை முதல் கட்டள நம்மளோட இணைக்கணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அவங்களோட இணைப்பு. இந்த 2 கோடி பேர் சேர்ந்த பிறகு நம்மளுடைய மெம்பரா சேர்ந்த குடும்பம் குடும்பமா நம்ம கட்சியில சேர்ந்த பிறகு அவங்களுக்கான பணிகள் எப்படி உருவாக்கணும்னா, தாழ்மையான குறிக்கோள் மாவட்ட செயலாளர் எல்லாத்துக்குன்னா வரவங்களை நம்ம வரவேற்போம். அதுக்குதான் தலைவர் வந்து உதாரணமா பாத்தீங்களா, வந்தவொடனே எவ்வளவு அவ்வளவு அழகா பொறுமையா பேசினாரு. அந்த ஒரு ஷால்வை போட்டாரு பாருங்க. வந்தவங்களை குடும்பம் குடும்பம் வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எந்த தலைவர் ஒரு குடும்பத்தை பார்த்து வந்து இந்த மரியாதை கொடுக்கிறாரு இன்னைக்கு? சோ அந்த மரியாதை மாவட்டம் கழகம் கிளை கழகம் எல்லா நிர்வாகிகளும் அந்த நம்மளுடைய குடும்பம், அவங்க வந்து ஒரு ஓட்டர்ஸ் கிடையாது, நம்ம அந்த குடும்பத்துல நம்ம இணையக்கூடிய ஒரு விழாவா, அவங்களுடைய பிரச்சனைகளை கலந்து கூட விழாவா, பிரச்சனைகளை வந்து நாளைக்கு சரி செய்யக்கூடிய நம்ம ஒரு நிர்வாகியா இருக்குங்கிறதுக்கு அந்த குடும்பத்தோட ஒரு உணர்வு பூர்வமாக எமோஷனலா நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் தான். போன பிஎல்ஏ மீட்டிங்ல தலைவர் சொன்னாரு, குடும்பம் குடும்பமா நம்ம உணர்வு பூர்வமா சேரக்கூடிய ஒரு விழாவாக திருவிழாவாக நம்ம நடத்தணும் இந்த தேர்தலை அப்படின்னு சொன்னாரு. அதனுடைய ப்ரோக்ராம் தான் நம்மளுடைய குறிக்கோள். 2 கோடி உறுப்பினர்கள், 5 கோடி மக்களை நம்முள் குடும்ப குடும்பமாக இணைக்கப் போகிறோம். இதுதான் இதோடைய முக்கியமான மை டிவிகேயோடைய எல்லா தளமும் உங்களுடைய போன் வந்துச்சு. டெய்லி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், தலைவருடைய பேச்சு, தலைவருடைய குறிக்கோள், என்னென்ன பிரச்சனைகள் உங்க மாவட்டத்துல உங்க தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய கைபேசியில வந்துரும். எல்லா கட்சியும் பேப்பரை வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. இல்ல, பேப்பர்லெஸ், எல்லாமே கைபேசியில மொபைல்ல கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படிங்கிற ஒரு தலைவருடைய வழிகாட்டுதல இதை செஞ்சிருக்கோம். இந்த செயலியை வெற்றி கொள்ள வைக்கக்கூடிய எல்லா வலிமையும் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்கு. அதுக்கான பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம்.